இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆଜି ମୁଁ ମଣ୍ଡା ପିଠା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସୁଦଶା ବ୍ରତ ଦିନରେ କରୁଥିଲା ନା ସେଇଟା। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଅଲରେଡ଼ି ମଣ୍ଡା ପିଠା କରିବା ଓଡ଼ିଆ ଲୋକ ସବୁ ଜାଣୁଛି, ତମିଲ ଲୋକ ବି ଆଉ ଡିଫରେଣ୍ଟ ଷ୍ଟାଇଲର କରିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। நம்மளது வந்து பூரணம் வச்சு கொழக்கட்டை பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வேற மாதிரி. ஏன்னா இங்கே வியாழக்கிழமை வந்து லாஸ்ட் வியாழக்கிழமை சுதசா பிரதம். அது வந்துட்டு கல்யாணம் ஆன எல்லாருமே வந்து மாமியார் வந்து பூஜை பண்ணி லக்ஷ்மி மாதாக்கு அவங்க கையில வந்து ரைட் சைட்ல கட்டியிருப்பாங்க ஒரு எல்லோ கலர் கயிறு மாதிரி. அது வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அந்த இது, அதுக்காக பண்றது. ஆனா அந்த லக்ஷ்மி மாதாக்கு வந்து 10 மண்டா பிட்டான்னு சொல்லுவாங்க, அந்த கொழுக்கட்டை செஞ்சு வைப்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜரோட செய்வாங்க. அது எப்படி செய்யறாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல போறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது நான்வெஜ் யூஸ் பண்ணாத பாத்திரத்துல தான் பண்ணுவாங்க, ஏன்னா Lakshmi Pooja பண்றதுக்காக. அதுக்கு தேவையானது வந்து தேங்காய் துருவி வச்சுக்கணும். வெள்ளை எள்ளு வந்து லைட்டா வறுத்து வச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறம் பால் காய வச்சு எலுமிச்சை சாறு போட்டு அது திரிச்சிட்டு அது சீஸ் மாதிரி ஆயிடும்ல, பன்னீர் மாதிரி, அந்த இதுவும் வச்சிருக்கேன். எள்ளு வந்து லைட்டா வறுத்துட்டேன். ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் யூஸ் பண்ணுவாங்க, வெல்லம் கொஞ்சம் வச்சிருக்கேன். கொஞ்சமா கற்பூரம், பச்சை கற்பூரம் வச்சிருக்கேன். ஏலக்காய் 2, கிராம்பு 2, அப்புறம் பெரிய ஏலக்காய் ஒன்று இருக்கும். அது மொத்தம் 10 பொருள் வந்து போட்டு இந்த இது வந்து பண்ணுவாங்க. அதனால இது வந்து மண்டா பிட்டா வந்து தஸ் பூரணம்னு சொல்லுவாங்க. 10 பூரணம் அதுல யூஸ் பண்ணி பண்றது. அதுக்காக அந்த பூரணம் பண்றதுக்காக ஒரு தனியா ஃப்ரைங் பேன் ஒன்று வச்சுட்டு அதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றிட்டு நம்ம எவ்வளோ வெல்லம் பண்ணோம், பூரணம் பண்றதுக்கு எவ்வளோ வெல்லம் வேணுமோ அதை போட்டுட்டு, சுகர் வேணும்னா கூட சுகர் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் வெல்லம் தூக்கலா இருந்தா இது ரொம்ப சாப்பிட நல்லா இருக்கும். ମଣ୍ଡା ପିଠାନା ମୋର ଷ୍ଟାଇଲରେ ମୁଁ କରୁଛି ସୁଦଶା ବ୍ରତ ଦିନରେ। ଆପଣ ଦେଖିକି ଏମିତି ଷ୍ଟାଇଲରେ ବି ଦେଖିକି କରନ୍ତୁ। ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରୁଛି। ବେଶୀ ବଢ଼ିଆ ରହିଥିଲା ଟେଷ୍ଟ, ବଢ଼ିଆ ସଫ୍ଟ ବି ରହିଥିଲା। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏ ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ଼ କରୁଛି। வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிச்சு. வெல்லம் கரைஞ்சிட்டோடனே ஒரு ஃபுல் தேங்காய் வந்து நான் வந்து துருவி வச்சிருக்கேன். நம்ம எவ்வளோ மாவு போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். நல்லா ஸ்வீட்டான தேங்காய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, பெப்பருக்கு ஒரு 4-5 பெப்பரு, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து நல்லா இடிச்சிடணும். அந்த பச்சை கற்பூரமும் கொஞ்சோண்டு போட்டு எல்லாமே நல்லா நம்ம இஞ்சி எல்லாம் இடிப்போம்ல, மிக்சியில் அரைக்கக்கூடாது, அதில் இடிச்சிட்டு அதை லாஸ்ட்டாக போடணும். பன்னீர் வந்து கடையில் வாங்குற பன்னீர் இல்லை, வீட்டில் செய்யணும். நம்ம கொஞ்சம் லெமன் ஊற்றினோம்னா பால் திரிஞ்சிடும், அது ஃபில்டர் பண்ணி போட்டிருக்கேன் நான். தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா பன்னீர் போட்டு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துற அளவுக்கு மட்டும் பண்ணோம். அதுக்கப்புறம் எள்ளு வெள்ளை எள்ளு வறுத்து வச்சிருக்கேன்ல, அதுவும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ணுவோம், உள்ள பூர்ணம் வச்சுட்டு அது கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவோம். இங்கே சாமிக்காக வேற மாதிரி பண்றோம். பெப்பரு, இஞ்சி, கற்பூரம், அப்புறம் ஏலக்காய், பெரிய குஜராத்தி ஒன்று இருக்கும், அந்த இது பெரிய ஏலக்காய் மாதிரி ஒன்று இருக்கும். அதுவும் எல்லாமே வந்து 10 ஐட்டம் வந்து இந்த பூர்ணம் பண்றதுக்காக பண்ணுவாங்க. எல்லாமே நல்லா இடிச்சிட்டு அதை லாஸ்டா போட்டுட்டு கற்பூரம் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணுமானா கொஞ்சம் கசப்பாயிடும். அதனால அதை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளவே அந்த தண்ணி மட்டும் வத்துற அளவுக்கு வச்சுட்டு, ஏன்னா பூர்ணம் வைக்கும் போது அது கரெக்டா இருக்கணும்ல, அதனால 10 பூரண 10 ଜିନିଷ ରଖି ପକେଇକି ପୂର୍ଣ୍ଣ କରିକି ମଣ୍ଡା ପିଠା କରୁଛି। ସେଇଟା ପାଇଁ ଏମିତି କରିବା ଷ୍ଟାଇଲ ନା ଆଉ ତାମିଲନାଡୁରେ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଓଡ଼ିଆର ଫୁଲ୍ ଡିଟେଲରେ କହୁଛି। ଆଉ ମଣ୍ଡା ପିଠା ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିଥିଲା, ଫିର୍ ବି ବଢ଼ିଆ ସଫ୍ଟ ରହିଥିଲା, ଟେଷ୍ଟ ବି ରହିଛି ଖାଇବା ପାଇଁ। அரிசி மாவு வந்து நம்ம வீட்லயே அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம், ஆனா கடையில வாங்குறதுனாலும் நல்ல குவாலிட்டி இருக்கிற அரிசி மாவா வாங்கிட்டு இது பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். தண்ணி எல்லாம் வத்திடுச்சு, அது போதும், ரொம்ப இதுவா பண்ணக்கூடாது. அந்த கொழுக்கட்டை பண்றதுக்கு வந்து மேல அந்த பூர்ணம் பண்றதுக்கு வந்து ஒரு கப்ல வந்து எந்த கப்ல வந்து நம்ம அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே கப் ஒரு கப் தண்ணி மட்டும் போதும். ஆனா நான் இந்த ஒரு ட்ரிக்ஸ் வந்து வேற மாதிரி பண்ணா நல்லா இருந்தது. இப்போ நம்ம ஒரு கப் எந்த கப்ல எடுக்கிறோமோ அந்த கப்ல இருந்து ஒரு 4 ஸ்பூன் மட்டும் ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 4 ஸ்பூன் வந்து தண்ணி வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த பவுடரை நல்லா கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு தண்ணி கிண்ணத்துல செப்பரேட்டா இருந்துட்டு அந்த அந்த எந்த கிண்ணத்துல எடுத்தோமோ அதுல இருந்து 4 ஸ்பூன் போட்டுட்டு அந்த கிண்ணத்துல கொஞ்சம் 4 ஸ்பூன் பவுடர் எடுத்துருக்கோம்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி. அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சேம் நம்ம இப்போ பூர்ணம் பண்ணோம்ல அந்த இதுவே வச்சுட்டு என்ன பண்ணலாம், கொஞ்சமா ஒரு ஸ்பூன் நெய் போடணும். அது பூஜைக்காக தனியா வச்சிருக்கிறது எல்லாமே தான் அது யூஸ் பண்ணுவோம். இதுல சாப்பாடு செஞ்ச நெய்யெல்லாம் போட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தனித்தனியா எல்லாமே பூஜை பண்ற பொருள் இன்கேஸ் பூஜா டைம்ல வைக்கிறது, தேர்ஸ்டே அன்னைக்கு செய்யறதெல்லாம் வந்து தனியா தான் வச்சிருப்பாங்க ஒரிசால வந்துட்டு. அந்த சாப்பாடு செய்யற நான்வெஜ் செஞ்சதுலயும் செய்ய மாட்டாங்க. கேஸ் எல்லாம் அதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி வந்து பூஜை பண்ணும்போது ஃபுல்லாவே தொடச்சிடுவாங்க. அன்னைக்கு வந்து தேர்ஸ்டே சுதசபிரத்தை பண்றது வந்து லக்ஷ்மி மாதாக்காக பண்ணுவாங்க. ஆனா பண்ணும்போதும் வந்துட்டு நம்ம சுத்தமா வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே சாப்பிட மாட்டாங்க. காலையில பூஜை பண்ணிட்டு இந்த மண்டா பிட்டா மட்டும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவாங்க லேடிஸ். அதுக்கான லக்ஷ்மி புராணம் இருக்குது. அந்த நம்ம கயிறு எல்லோ கலர்ல அந்த கயிறு போடுறது கூட 10 வாட்டி முடி போடுவாங்க. அது ஒரு ஒரு லக்ஷ்மி மாதாவோட மந்திரம் சொல்லி முடி போடுவாங்க. அதுதான் கயிறு கட்டுவாங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டுட்டு நம்ம ஒரு கப் தண்ணி வச்சிருக்கோம்ல, எந்த கப்ல ரைஸ் போடுறோமோ அந்த சேம் தண்ணி போட்டுட்டு ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போடுவோம். ஏன்னா மேலே இருக்கிற பூர்ணத்தோட டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை வந்து போடுவாங்க. அதோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பிரியாணி இலை போட்டுட்டு ஒரு ஒருத்தவங்க பட்டையும் போட்டா போடுவாங்க. அது நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கிற வர வரைக்கும் வந்துட்டு வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம பவுடர் மாதிரி ஒரு கிண்ணத்துல தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு அது கூட போட்டுட்டு நல்லா இது பண்ணுவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க. பிரியாணி இலை வந்து இதுக்கு எதுக்கு போடுறாங்க, பிரியாணி மாதிரி தானே இருக்கும் ஸ்மெல் அப்படின்னா, அந்த இலையோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பிரியாணி செய்கிற அந்த டேஸ்ட் இருக்காது. அந்த நம்ம கொழுக்கட்டை செய்யும் போது மேலே அது சாப்பிடும் போது அந்த பிரியாணி இலையோட அந்த இலையோட ஸ்மெல் மட்டும் தான் இருக்கும். அதில் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது இப்படி அரிசி தண்ணி கிண்டுவோம்ல, அப்படி கட்டி கட்டியாக வந்துடும் ஒரு ஒருத்தவங்களுது அப்படின்னுவாங்கள. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வரல. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். அதில் இருக்கிற ப்ரொசீஜர் மாதிரியே சரி பண்ணி பார்த்தா எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அதனால கொஞ்சமாக தான் பண்ணேன். இது மாதிரி தண்ணியாக கலக்கிட்டு அந்த தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற்றிடணும். ஒரு கப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், கட்டி எதுவும் இல்லாமல். ஒரு ஸ்பூன் வச்சு சிம்மில் வச்சுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணும் போதே கரெக்டாகிடுது. ரொம்ப கட்டி ஆக்க வேணாம். தண்ணி நல்லா சூடான உடனே அந்த ஒரு இன்னொரு கப்பில் நம்ம ரைஸ் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம்ல, அரிசி மாவு, அதை அப்படியே இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 5 மினிட்ஸ் வந்து மீடியம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டாவே அந்த அரிசி மாவு வந்து வெந்துடுது. இதை எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம், ஒன்றுமே பண்ண வேணாம். வெறுமனே ஒரு வாட்டி அப்படி பண்ணிட்டு இப்படி கலக்கிட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னாவே அரிசி மாவு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு, எதுவும் கட்டி கட்டி ஆகவே இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் கரெக்டாக ஆயிடுச்சிங்க. பாருங்கள், அரிசி மாவு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வெந்துச்சு. நல்லா அதை சும்மா கிண்டி விட்டுட்டு நம்ம தண்ணி தொட்டு கையில் ஒரு வாட்டி ஒரு உருண்டை பிடிச்சி பார்த்தோம்னா அந்த மாவு வந்து ஒட்டவே இல்லை. அது வந்து அந்த அரிசி மாவு வந்து கரெக்டாக வெந்துச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் சரி பண்ணுறோமே, எப்படி பண்ணுவோம் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன் நான். ஆனால் நல்லா வந்தது. ஒரு ஒருத்தவங்க இது பண்ண தெரியாதவங்க வெறுமனே ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சுட்டு கூட பூஜை பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, நான் உருண்டை பிடிக்கிறேன், அது கரெக்டாக கையில் ஒட்டவே இல்லை அந்த அரிசி மாவு. அப்போ இது கரெக்டான பதம். கொஞ்சம் வார்ம் சூடாக இருக்கும்போது, நார்மல் சூடாக இருக்கும்போது மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா நெய் போட்டு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அந்த கட்டியே இல்லாமல் அதை பூர்ணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்ட மாதிரி கரெக்டாகிடும். ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பண்ணால் கரெக்டாக இருக்குது. நான் காலையில் இது நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு தான் சாமிக்கு வச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்காக பண்ணேன். சீக்கிரம் சீக்கிரமாக ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம், நல்லா வரணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் தான் பண்ணேன். கரெக்டாக ஒரு 10 உருண்டை வர வரைக்கும். ஏன்னா அங்கே 10 வைக்கணும் கரெக்டாக கணக்காக அந்த சாமிக்கு. அதனால நான் 10 உருண்டை வர்ற அளவுக்கு பண்ணோம் அப்படின்றதுக்காக இது பண்ணேன். ଆଉ ପୂର୍ଣ୍ଣ କରିବା ପାଇଁ ନା ମଣ୍ଡା ପିଠା କରିବା ପାଇଁ ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ କରୁଛି ଏଇଟା। ଚାଉଳ ପାଉଡରରେ କେମିତି ଆସିବ କହିକି ଡରିକି ମୁଁ ଟ୍ରାଏ କରିଛି, ଫିର୍ ବି ବଢ଼ିଆ ଆସିଲା ମଣ୍ଡା ପିଠା। ସେ ଦେଖିବା ପାଇଁ ଗୋଲ ଗୋଲ ରହୁଛନ୍ତି, ବଢ଼ିଆ ବି ଅଛି ସେଇଟା ପାଇଁ। இந்த டைம்ல வந்து ஒரு தட்டில் நம்ம எடுத்துட்டு அது உள்ள நம்ம பிரியாணி இலை போட்டிருக்கோம்ல, அந்த பிரியாணி எல்லாம் வந்து இலையெல்லாம் வந்து எடுத்துடணும். ஏன்னா அது அந்த பிரியாணி இலையெல்லாம் எடுத்துட்டு மாவு நல்லா இது மாதிரி பிசைஞ்சிட்டு பண்ணவே அந்த உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாகிடும். அந்த கட்டி இல்லாமல் இருக்கும். அப்புறம் நம்ம நார்மலாக கொழுக்கட்டை பண்ணுவோம்ல, உள்ள பூர்ணம் வைக்கிற மாதிரி ஒரு தண்ணி எண்ணெய் வச்சுட்டு அப்படியே கரெக்டாக இப்படி கையில் கரெக்டாக சாஃப்டாக இது பண்ணிட்டு எண்ணெய் தொட்டு தொட்டு உள்ளே மட்டும் திக்காக இருக்கணும். மேலே வந்துட்டு கரெக்டாக நம்ம பிடிச்சி பூர்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டு இது பண்ணாவே போதும். பூர்ணம் வச்சுட்டு மேலே ஃபுல்லாக மூடிட்டு அந்த மேலே வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்ல, அது வச்சுட்டு அப்படியே அழுத்தி இது பண்ணாமல், ஏன்னா அப்படி பண்ணோம்னா ஒரு சைடில் மாவு ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சைடில் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பூர்ணம் ஃபுல்லாக வச்சுட்டு மேலே ஃபுல்லாக அதை இது பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா வர்ற மாவு வெளியே எடுத்துட்டோம்னாவே ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். நல்லா கரெக்டாக எண்ணெய் வச்சு மேலே ஃபுல்லாக ரவுண்டு கரெக்டாக பண்ணிட்டு பண்ணாவே போதும். இதை மாதிரியே தான் நான் பண்ணேன். 10 இதை மாதிரி பண்ணிட்டு இட்லி அவிக்கிற இதுவில் வச்சுட்டு நார்மலாக கொஞ்சம் அவிச்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பூர்ணத்தோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து வெல்லம் போடுவோம், தேங்காய் போடுவோம், அவ்வளோதான் போடுவோம். ஆனால் இதில் வந்து நான் வந்து ஏலக்காய் போட்டிருக்கேன், கிராம்பு 2 போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கேன், கற்பூரமும் பச்சை கற்பூரமும் போட்டிருக்கேன். ஆனால் இதை மாதிரி பண்ணால் வேற மாதிரி டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இன்கேஸ் சாமிக்கெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரியும் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து நான் எடுத்துட்டேன். மாவு வந்து ரொம்ப மெலிசாக இருந்துட்டு உள்ள பூர்ணம் ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே தான் நான் ஒவ்வொன்றும் 10 பூர்ணம் பண்ணிவிட்டு கரெக்டாக கொழுக்கட்டை பண்ணிவிட்டு அது இட்லி சட்டியில் வச்சுட்டு இட்லி வைக்கிற மாதிரியே தான் கீழே பாத்திரம் வச்சுட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆன உடனே அந்த இட்லி வைக்கிற பாத்திரத்துலேயும் எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து தடவிட்டோம்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. இட்லி சட்டியில் தண்ணி வந்து ரொம்ப நல்லா கொதிச்சுட்ட உடனேயும் அந்த இட்லி சட்டியில் நம்ம கொஞ்சம் லைட்டாக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு அது கூட எத்தனை வச்சுருக்கோமோ அத்தனை அடிக்கிட்டு போனாவே போதும். மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே ସିଝିଦେବ। ଆଉ ଏ ଭିତରେ ଟିକେ ତେଲ ମାରିକି ସବୁ ମଣ୍ଡା ପିଠା କେତେ କରୁଛୁ ନା ସବୁ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ 10 மினிட்ஸ்ல ସିଝିଦେବ ମଣ୍ଡା ପିଠା ଠିକ୍ରେ। நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து அங்கே வந்து மண்டா பிட்டான்னு சொல்லுவாங்க. மண்டான்னா வந்துட்டு வெல்லம் போடுறாங்கல்ல, அதனால பிட்டானா வந்து ஸ்வீட்டு. தோசைக்கும் பிட்டான்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றா வச்சுட்டு நம்ம கரெக்டாக 10 நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லா வெந்துடும். ஆனால் நான் என்ன நினச்சேன், இது வைக்கும் போது வந்து வெடிச்சிடும் ஏதாவது, ஏன்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன், எப்படி இருக்குமோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்று கூட வெடிக்கவே இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது. ଆଉ ସେ ସବୁ ଫାଟିଯିବ, ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ କରୁଛି, କେମିତି ରହିବ ଜାଣିନି କହିକି ମୁଁ ଡରିକି ସିଝିବା ପାଇଁ ରଖିଛି। ତାପରେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଦେଖନ୍ତୁ ଗୋଟେ ବି ଫଟୁନି, ବଢ଼ିଆ ଅଛି, எதுவுமே வெடிக்கவே இல்லை, நல்லா இருக்கு பாருங்க. இதுதான் எங்களோட பூஜா ரூம். சாமிக்கு பூஜா பண்ணிட்டு கலசமெல்லாம் வச்சுட்டு அது வந்து ஒன்று ஒன்று இருக்கு. பாக்கு வந்து ஒரு 10, அப்புறம் பரக்கோழின்னா என்னது அது, எலந்தம்பழம் இலை ஒரு 10 வைக்கணும் சுவாமிக்கு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரு 10 வைக்கணும். அந்த மாதிரி இதுக்கும் வந்து கொழுக்கட்டையும் வந்து 10 வைக்கணும். அது மாதிரி தான் நான் வச்சுட்டு பூஜை பண்ணேன். என்னோட பூஜை நல்லபடியாக நடந்தது. உங்களுக்கு நான் செஞ்ச இந்த ஸ்வீட் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.